அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் இருக்கேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டேன். நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமிங்க. அதாவது தேய்பிறை அஷ்டமின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னா பைரவருடைய ஞாபகம் தான். அதாவது தேய்பிறை அஷ்டமியில் நம்ம பைரவரை வழிபடும் போது நமக்கு எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு கடனே இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை அமையுங்க. அது மாத்திரம் இல்லை, தேய்பிறை அஷ்டமியில் இப்போ வந்து அவருக்கு மிளகு தீபம் போடலாம், தேங்காயில் தீபம் போடலாம் அப்படின்லாம் நம்ம ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஆனால் நான் இப்போ சொல்கிறது என்னென்னா, மிளகு தீபம் போடுங்க தேய்பிறை அஷ்டமியில். தேய்பிறை அஷ்டமியில் மிளகு தீபம் போடும்போது நமக்கு எவ்வளோ, பொதுவாகவே நமக்கு வந்து கடன் பிரச்சனை இல்லாத ஆட்களே இல்லை. எவ்வளோ அதிகமான கடன் இருந்தாலும் அந்த கடன்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி காணாமே போயிருங்க. அது மாதிரி எதிரிகள் தொல்லை இருந்தாலும் இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்ம வந்து பைரவரை வழிபடும்போது எதிரி தொல்லைகளை தொழில் ரீதியாகட்டும், மறைமுக எதிரி, நேர்முக எதிரி, எந்த எதிரி தொல்லையும் நமக்கு இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை நம்ம அமையுங்க. அதாவது பைரவருங்கும் போதே நம்ம வந்து சிவபெருமானுடைய ஒரு அவதாரம் தான் பைரவர். பொதுவாகவே பைரவரை தான் கோயிலெல்லாம் காவல் தெய்வமாக வச்சுருப்பாங்க. இப்போ கோயிலெல்லாம் நடையெல்லாம் சாத்தினதுக்கப்புறம் அந்த சாவியை கொண்டு பைரவருடைய காலடியில் தான் வைப்பாங்க. அந்த கோயிலில் வச்சுட்டு காவலாக இருந்து நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் பின்ன எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி பைரவர் வந்து காவல் தெய்வங்க. இப்போ வந்து இன்றைக்கி சாயந்தரம் நீங்கள் என்ன செய்றீங்க, பக்கத்தில் இருக்க கோயில் நட திறந்துருக்கும் போது அங்கே போய் பைரவர், அதாவது சிவன் கோயிலில் எல்லாத்துலேயுமே நமக்கு பைரவர் இருப்பார். பைரவருக்கு ஒரு மிளகு தீபம் போடுறீங்க. மிளகு தீபம் எப்படி போடணுன்னா, ஒரு சிகப்பு கலர் துணியில் 27 மிளகு, வீட்டில் இருந்தே நீங்கள் கொண்டு போனாலும் சரி, 27 மிளகு வச்சு எடுத்து அதை ஒரு நல்ல ஒரு கிளி மாதிரி சின்னதாக அதே சிகப்பு நூலில் கட்டி ஒரு அகல் விளக்கு அகத்தை வச்சு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி அவருக்கு தீபம் போடுங்க. இந்த மிளகு தீபங்கிறது நம்ம வாழ்க்கையில் போடும்போது நமக்கு கடன் பிரச்சனையே இருக்காங்க. நம்ம தீபம் போட்டால் கடன் பிரச்சனை குறைஞ்சிருப்பான் அப்படின்லாம் கேட்டுறாங்க. அதாவது இந்தந்த நாளில் இந்தந்த கடவுளை நம்ம இந்த மாதிரி சூட்சுமத்தில் வழிபடும் போது நமக்கு வந்து தொழில் ரீதியாக நமக்கு ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழிலில் நல்ல லாபம் வந்து அது நம்ம கடனை அடைக்கிறதுக்கு உதவும். இப்படி தாங்க நடக்கும். அந்த இல்லை ஒன்றுமே தொழிலே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா ஏதாவது ஒரு தொழில் தொடங்கிறதுக்குள்ளே ஒரு முன்னேற்பாடோ ஒரு ஆலோசனையோ நமக்கு எங்கே இருந்தாவது அந்த கடவுள் மூலம் கிடைக்குங்க. கிடச்சி அந்த தொழில் மூலம் லாபம் கிடைக்கும். அது வந்து நீங்கள் மறக்காமல் இன்றைக்கி பைரவருக்கு மிளகு தீபம் போடுங்க. போட்டுட்டு அவருக்கு பிடிச்ச வடமாலை உங்களால் முடியும்னா வீட்டிலேருந்தே வடமாலை கோர்த்து கொண்டு பைரவருக்கு போடுங்க. முடியல அப்படின்னா ஒரே ஒரு மிளகு தீபம் மாத்திரம் போடுங்க. கடவுளை பொறுத்த மட்டும் நம்ம கடவுள் மேலே முழுசாக நம்பிக்கை வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, இந்த கடவுள் நம்மளை கண்டிஷனாக காப்பாற்றிடுவாங்க. நான் உன்னையே சரணடைஞ்சிட்டேன்னு சொல்லி எந்த கடவுள்கிட்ட சொல்கிறோமோ இந்த கடவுள் கண்டிஷனாக நம்மளை காப்பாற்றுவார். இது வந்து வாழ்க்கையில் கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க.
அது மாத்திரம் இல்லை, இன்றைக்கி பைரவருடைய வாகனங்கிறது நாய் தாங்க. நாய்க்கு நீங்கள் இன்றைக்கி பிஸ்கெட் வாங்கி போடுங்க. கண்டிஷனாக ஒரு 10 ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்கி நீங்கள் நாய்க்கு போடுங்க. அவருடைய வாகனமான அந்த நாய்க்கு போடும்போது, நாய்ங்கிறதே நன்றி உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அந்த நாய்க்கு போடும்போது நம்மளுடைய கர்மாக்கள் குறையுதுங்க. கர்மாக்கள் குறையும் போது நமக்கு வாழ்க்கைங்கிறது அங்கே செழிப்பாகவே இருக்கும். நமக்கு கர்மா தான் நம்ம வாழ்க்கையுடைய தடையாக இருக்குது. அப்போ கர்மா குறையிறதுக்கு என்னெல்லாம் நம்ம வழிமுறையை பின்பற்றணுமோ அதெல்லாம் பண்ணலாம். இப்போ நாய்க்கு பிஸ்கட் போடுங்க, 2 பேருக்கு முடிஞ்ச அன்னதானம் பண்ணுங்கள். இந்த அன்னதானம், இந்த மாதிரி நாய்க்கு பிஸ்கட் போடுறது, விலங்கு பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்ய செய்ய நம்மளுடைய கர்மா வந்து குறைஞ்சி நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான நிலை, எல்லாரையும் போல் நம்ம வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்ச்சியாக அமையுங்க. நீங்கள் மறக்காமல் இந்த பைரவருக்கு இன்றைக்கி நீங்கள் வந்து மிளகு தீபம் பண்ணுங்க. இது கோயிலில் போய் தாங்க இந்த வழிபாடு செய்யணும். வீட்டில் வச்சுலாம் வழிபாடு செய்ய முடியாது பைரவரை. அதுக்கொண்டு நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் செய்யுங்க. வீட்டில் வைக்கும்போது சொர்ண ஆகர்ஷண பைரவர் நிறைய பேர் வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்னு. இன்றைக்கி கடன் தீர்க்கிறதுக்கும் உங்கள் எதிரிகள் தொல்லைகள் நீங்கிறதுக்கும் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கிறதுக்கும் நீங்கள் பைரவருக்கு மிளகு தீபம் போட்டு மனதார வேண்டிக்கங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் உங்களுக்காக பைரவரிடம் வேண்டிக் கொள்கிறேன். கடன் பிரச்சனை இருந்து செழிப்போடு இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.